வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்கிற பெட்டி செய்தி பார்க்க போகிறோம். முதல் தமிழ் கணினி கொடுத்துருக்காங்க. தமிழில் வந்தால் முதல் தமிழ் கணினி கொடுத்துருக்காங்க. தமிழ் மறையான திருக்குறளை தந்த திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பர் டிசிஎம் டேட்டா ப்ரொடக்ட்ஸ் எனும் தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனைக்கு கொண்டு வந்தது. இக்கணினியில் முதல் முறையாக தமிழ் மொழியிலேயே விவரங்களை, அதாவது டேட்டாவை உள்ளீடாக செலுத்தி நமக்கு தேவையான தகவல்களை வெளியீடாக கணினியிலிருந்து பெற முடிந்தது. இந்த கணினி தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளையும் கையாளக்கூடியதாக அமைந்தது. சென்னை தேனாம்பேட்டையில் சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த புள்ளிவிவரத்துறை அலுவலகத்துக்கும் தலைமைச் செயலகத்துக்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினியும் திருவள்ளுவரே. சரிங்களா? இந்த கம்ப்யூட்டருக்கு வந்து திருவள்ளுவர் பேர் தான் வச்சுக்கிறாங்க, திருவள்ளுவர்னு வச்சுருக்காங்க. தமிழில் வந்த முதல் கணினி எந்த ஆண்டுன்னு கேட்கக்கூடாத வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பர். யார் வெளியிட்டாங்கன்னா டிசிஎம் டேட்டா ப்ரொடக்ஷன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து தமிழ் இந்த இங்கிலீஷில் வந்து நம்ம டேட்டா வந்து உள்ளிட கொடுத்து அதை வந்து அவுட்புட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிறேன். Thank you.